சுந்தரி உண்டியலை உடைத்து அதில் இருந்த ரூபாய் நோட்டுகளையும் சில்லறை காசுகளையும் தனித்தனியே பிரித்து வைத்து அதை எண்ணிக்கொண்டிருந்தாள். 50 ரூபாய் நோட்டுகளையும் 100 ரூபாய் நோட்டுகளையும் சேர்த்து 2350 ரூபாய் இருந்தது. சில்லறையாக 460 ரூபாய் இருந்தது. மொத்தம் 2810 ரூபாய் இருக்கிறது. அவர்கள் வசிக்கும் சேத்துப்பட்டி கிராமத்தில் மொத்தம் 300க்கும் மேல் வீடுகள் இருக்கும். அடுத்த வாரம் அக்கம் பக்கத்து வீடுகளில் இருப்பவர்கள் எல்லாம் சேர்ந்து முக்கியமான கோயில்களுக்கு என்று 3 நாள் கோயில் சுற்றுலா செல்கிறார்கள். அதற்கு 2000 ரூபாய் பணம் கட்ட வேண்டும். அதற்குத்தான் அவளுக்கு இப்போது பணத்திற்கான தேவை ஏற்பட்டுள்ளது. கணவன் சரவணன் பக்கத்து டவுனில் படிக்கும் குழந்தைகளுக்கு ஆட்டோ ஓட்டி கொண்டிருக்கிறான். மாமியார் பார்வதிக்கு வயது 60 நெருங்கி இருக்கும். நாற்று நடுவது, களை எடுப்பது என்று ஏதாவது ஒரு விவசாய வேலைகளுக்கு காலையில் சென்றால் இரவு 7 மணிக்குத்தான் வீட்டிற்கு வருவாள் பார்வதி. தான் சம்பாதிக்கும் பணத்தை கொண்டு வந்து மருமகளிடம் கொடுத்தால்தான் பார்வதிக்கு அடுத்த வேளை சோறு கிடைக்கும். அதுவும் கடையில் வாங்கும் நயமான அரிசி சோற்றை கொடுக்காமல் காடில் கிடைக்கும் மட்டமான அரிசியில் தனியாக சோறு பொங்கி பார்வதிக்கு கொடுப்பாள். பார்வதிக்கு இது தெரியும் என்றாலும் அவள் எதையும் கண்டுகொள்வதில்லை. இதுவாவது கிடைக்கிறதே என்று மனதிற்குள் நினைத்து கொள்வாள். ஒரு முறை சரவணன் அம்மா சாப்பிடும்போது பார்த்து விட்டான். நம்ம வீட்டில் இருக்கிறது 4 பேர், இதில் எதுக்கு 2 விதமாக சோறு வடிக்கிற என்று அவன் கேட்டபோது, அது கடை அரிசி சோறு உதிரியாக இருக்கும், அத்தைக்கு அதை மென்று சாப்பிட்றதுக்கு சிரமம், அதுக்கு தான் நல்லா குழஞ்சி வர்ற அரிசியில் தனியாக சோறு வடிக்கிறேன் என்று சமாளித்தாள் சுந்தரி. அவள் வாய் சாமர்த்தியம் உடையவள் என்பது பார்வதிக்கு நன்றாகவே தெரியும். அதனால் அவளிடம் எப்போதும் பேச்சை குறைத்து கொண்டு ஒதுங்கி போய்விடுவாள் பார்வதி. சிறிது நாட்களாகவே பார்வதிக்கு வெயிலில் சென்று தோட்ட வேலை செய்யும் போது தலை சுற்றல் வர ஆரம்பித்தது. உடன் இருப்பவர்கள் மர நிழலில் அவளை அமர வைத்து குடிக்க தண்ணீர் கொடுத்து படுக்க சொல்லிவிடுவார்கள். பார்வதி வேலையையும் சேர்த்து மற்றவர்கள் செய்து கொடுத்து விடுவார்கள். ஊரில் அரசாங்க ஆஸ்பத்திரி மருத்துவரிடம் காட்டிய போது உடலில் சத்து பற்றாக்குறை இருக்கிறது, இந்த வயசுலையும் நிறைய நேரம் வேலை செய்கிறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல சத்தான சாப்பாடு சாப்பிடணும், அப்போ சரியாயிடும் என்று சொன்ன மருத்துவர் ஒரு சில மாத்திரைகளையும் எழுதி கொடுத்தார். பார்வதி அதிகமாக சாப்பிடுவது இலவச அரிசி சோறும் ரசமும் தான். இதைத்தான் சுந்தரி அவளுக்கு கொடுப்பாள். நல்ல சத்தான சாப்பாட்டிற்கு எங்கு செல்வது என்று மனதில் நினைத்து கொண்டு வீட்டிற்கு வருவதற்குள் உடல் அலுத்துவிட்டது.
வீட்டின் மரத்தடியில் இருந்த கட்டிலில் வந்து சோர்வாக படுத்து விட்டாள். அடுத்தடுத்த நாட்களில் கை கால்கள் ஓய்ந்து விட்டதைப் போல் ஒரு உணர்வு. வயல் வேலைக்கு நாற்று நட்ட கூப்பிடுகிறார்கள் என்று பக்கத்து வீட்டு லட்சுமி கேட்டபோது நடக்கவே முடியலை, தலை சுற்று வேறு, நான் வரவில்லை என்று கூறிவிட்டாள் பார்வதி. வேலைக்கு போகாமல் படுத்தே கிடக்கும் பார்வதியை பார்த்து எரிச்சலாக வந்தது சுந்தரிக்கு. வாய்க்கு வந்தபடி திட்டினாள். ஒரு வேலையும் செய்யாம படுத்துக்கிட்டே சாப்பிட்டா தின்ன சோறு எப்படி செரிக்கும் என்று சோற்றையும் ரசத்தையும் பட்டென்று வைத்துவிட்டு போவாள். பார்வதியால் அந்த சோற்றை சாப்பிடவே முடியாது. ரசத்தில் உப்பும் இல்லை, புளியும் இல்லை. நாளுக்கு நாள் சுந்தரி ராட்சசியாக மாறி பார்வதியை திட்டிக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் இரவு உணவு என்ற பெயரில் ஒரு குவளை சோற்றையும் ரசத்தையும் கொடுக்கச் சென்ற போது பார்வதி அங்கு இல்லை. எங்கு தேடியும் அவள் கிடைக்கவில்லை. மகன் சரவணன் அவனுக்கு தெரிந்த இடங்களிலெல்லாம் அம்மாவை தேடினான். ஆனால் சுந்தரியோ ஒளிந்தது சனியன் என்று நினைத்து கொண்டு நிம்மதியாக இருந்தாள். சுந்தரியின் கொடுமை தாங்காமல் பார்வதி ஆற்றிலோ குளத்திலோ விழுந்து உயிரை விட்டுவிட்டாள் என்று ஊர் மக்கள் அரசல் புரசலாக பேசிக்கொண்டார்கள். ஆனால் சுந்தரியோ அதை பற்றியெல்லாம் சிறிதும் கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை. பார்வதியின் சிறிய வயது தோழி சென்னையில் இருப்பதால் அவளை தேடி பார்வதி சென்னைக்கு வந்திருந்தாள். அவளிடம் இருந்த வீட்டு விலாசத்தை வைத்து தோழி வள்ளியம்மையின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். வள்ளியம்மையின் வீடு மிகவும் பெரியதாக இருந்தது. அவள் சென்னையில் மிக வசதியாக இருக்கிறாள் என்பது பார்வதிக்கு தெரிந்திருந்தது. வெளியே பெரிய கேட், கூர்க்கா நின்றிருந்தான். யாரம்மா, என்ன வேணும் என்றான். உள்ள போகணும், வள்ளியம்மையை பார்க்கணும் என்றாள். உனக்கு விஷயமே தெரியாதா? அம்மா இறந்து போய் 6 மாசம் ஆகுது. இப்போ அவங்க மகனும் மருமகளும் தான் இங்கே இருக்காங்க என்றான் அவன். தன் தோழி உயிரோடு இல்லை என்பதை கேட்டதும் நிலை குலைந்து போனாள் பார்வதி. சுற்றி கொண்டிருந்த பூமி ஸ்தம்பித்து நின்றுவிட்டதைப் போல் மனது பதறியது. ஏதோ ஒரு பெரிய எதிர்பார்ப்புடன் தான் வள்ளியம்மையை தேடி வந்தாள் என்பது அவளுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு உண்மை. ஐயா, அம்மாவோட அனுமதி இல்லாம வீட்டுக்குள்ள யாரும் போக முடியாது என்றான் கூர்க்கா. ஒரே ஒரு முறை வள்ளியம்மையின் மகனை பார்க்க வேண்டும் என்று கூர்க்காவிடம் கைகூப்பி மன்றாடினாள் பார்வதி. உள்ளே அனுமதிக்க முடியாது என்று அவன் பிடித்து தள்ளியதில் ஏற்கனவே உடலில் சக்தியற்று இருந்த பார்வதி கீழே விழுந்து விட்டாள். அதே நேரத்தில் வெளியே சென்றிருந்த வள்ளியம்மையின் மகன் கார்த்திகேயனும் மருமகள் சாந்தியும் காரில் வந்தார்கள். என்னவாயிற்று என்று கார்த்திகேயன் கேட்டான். விஷயம் தெரிந்து கூர்காவை திட்டிவிட்டு பார்வதியை தூக்கி பக்கத்தில் இருந்த கூர்காவின் நாற்காலியில் உட்கார வைத்து இளநீர் கடையில் இளநீர் வாங்கி வரச் சொல்லி பார்வதிக்கு கொடுத்தான். கார்த்திகேயனை பார்க்க பார்க்க பார்வதியின் கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக கொட்டியது. அம்மா, ஏன் அழுகிறீர்கள்? நீங்கள் யார் என்று கேட்டான் அவன். கண்ணீரை துடைத்து தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்ட பார்வதி, நானும் வள்ளியம்மையும் சிறிய வயசு தோழிகள் என்றும் வீட்டு வேலைக்கு ஆள் வேண்டும் என்று வள்ளியம்மை ஒரு வருடத்திற்கு முன்பு கூறியதாகவும் அதனால் வேலைக்கு சேர்ந்து கொள்ள இங்கு வந்திருப்பதாகவும் கூறினாள் பார்வதி.
அம்மா சொன்னாங்களா? ஆனால் இப்போது அவங்க உயிரோட இல்லை. இப்போ வீட்டில் தேவையான வேலையாட்கள் இருக்கிறார்கள். உங்க முகவரியை கொடுத்துட்டு போங்க, தேவைப்பட்டா நானே கூப்பிடுறேன் என்றான் அவன். அதற்குள் குறுக்கிட்ட அவன் மனைவி சாந்தி, சமையல் வேலைக்கு இருக்கும் மங்கம்மா அடிக்கடி லீவு போடுவதால் இன்னொருவர் இருந்தால் நல்லதுதான் என்று கூறினாள். அம்மா, உங்களுக்கு சமைக்க தெரியுமா என்று கேட்டாள். ஆம் என்று வேகமாக தலையை ஆட்டினாள் பார்வதி. சரி, உள்ள வாங்க, சமையல் அறைக்கு வெளியே ஒரு சிறிய அறை இருக்கு, முதல்ல அங்கே போய் குளிச்சுட்டு சமையல் கட்டுக்குள்ளே போங்க என்றாள் சாந்தி. அவர்கள் இருவரையும் கண்ணீர் மல்க கையெடுத்து கும்பிட்டு விட்டு உள்ளே செல்ல போனவளை தடுத்தான் கார்த்திகேயன். அம்மா, உங்கள் பெயர் என்ன என்றான். பார்வதி என்ற தன் பெயரை மாற்றி பத்மினி என்று கூறினாள் பார்வதி. தன்னுடைய உண்மையான பெயரை இப்போதைக்கு யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று நினைத்திருந்தாள். என்ன வெறும் கையோட வந்திருக்கீங்க, உடுத்திக்கிறதுக்கு மாத்து துணி எதுவும் இல்லையா என்றான். தலையை குனிந்து கொண்டே பார்வதி இல்லை என்று தலையாட்டினாள். சாந்தி அவளிடமிருந்த புடவைகளில் இருந்து 4 காட்டன் புடவைகளை எடுத்து பார்வதியிடம் கொடுத்து, நீங்க இறந்து போன எங்கள் அத்தைக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்கிறதால தான் உங்களை இங்கே வேலைக்கு சேர்த்துக்கிட்டோம். நீங்கள் செய்யும் வேலையிலோ இல்லை உங்கள் நடவடிக்கையிலோ எந்த தப்பும் இல்லாமல் நடந்துக்கோங்க என்றாள். சரி என்று தலையாட்டி விட்டு அவர்கள் சொன்ன அறைக்கு சென்று குளித்துவிட்டு நெற்றியில் திருநீர் அணிந்து வந்த பார்வதியிடம் இன்னும் உடல் அசதி குறையவில்லை. அவள் சாப்பிட்டு ஒரு நாள் ஆகியிருந்தது. ஏற்கனவே சமையல் அறையில் இருந்த வேலைக்காரி மங்கம்மா சமையல் வேலையில் மும்முரமாக இருந்தாள். சாந்தி பார்வதியை தன்னுடன் அழைத்து வந்து, இவங்க எங்களுக்கு வேண்டியவங்க, இனிமே இங்கே தான் இருப்பாங்க, சமையல்ல உனக்கு உதவியா இருப்பாங்க என்று சொல்லிவிட்டு பார்வதியிடம் பார்த்துக்கோங்க என்று தலையசைத்து சென்றாள். அன்று மங்கம்மா சொன்ன வேலைகளை எல்லாம் பார்வதி செய்தாள். சூரியன் உதித்ததில் இருந்து மறையும் வரை வெயிலில் தோட்ட வேலை செய்தவளுக்கு உட்கார்ந்து கொண்டு காய்கறி வெட்டுவது, தேங்காய் துருவுவது, பாத்திரம் கழுவுவது போன்ற வேலைகள் பெரிதாக ஒன்றும் கஷ்டமாக தெரியவில்லை. ஆனால் பசி மட்டும் வயிற்றை கிள்ளியது. ஊரில் இருந்து வருவதற்கு முந்தின நாள் மதியம் சாப்பிட்டது. கிட்டத்தட்ட 24 மணி நேரத்திற்கு மேலாகிவிட்டது. உணவு மேஜையில் வைக்க பழங்களை அறிந்து கொண்டிருந்தவளிடம், அந்த ஆப்பிள் பழம் கெட்டுவிட்டது, அதை போட வேண்டாம், குப்பை தொட்டியில் போட்டுவிடுங்கள் என்றாள் மங்கம்மா. இல்லை, ஒரு ஓரமாக தான் கெட்டு போச்சு, அதை மட்டும் எடுத்துட்டு மீதியை அரிஞ்சு வைக்கிறேன் என்றாள் பார்வதி. வேண்டாம், அது நல்லா இல்லை, அம்மா திட்டுவாங்க என்றாள் வேலைக்காரி. பார்வதியின் பசிக்கு அந்த பழத்தை சாப்பிட வேண்டும் போல் இருந்தது. பழத்தையே திருப்பி திருப்பி பார்த்து கொண்டிருந்தவளிடம், அதை தூரமாக தூக்கி போட்டுட்டு வேலையை பார்க்காம என்ன ஆப்பிள் பழத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க என்று கத்தினாள் மங்கம்மா.
வேலை முடிந்ததும் குப்பைகளோடு குப்பையாக ஆப்பிள் பழத்தையும் எடுத்து குப்பை தொட்டியில் போட்டாள் மங்கம்மா. குக்கரில் சாதம் வச்சிருக்கேன், 3 விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடு, நான் போய் பால் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்துடுறேன் என்று மங்கம்மா வெளியே சென்றதும் அதற்காகவே காத்து கொண்டிருந்தவள் போல குப்பை தொட்டியில் இருந்த ஆப்பிள் பழத்தை எடுத்து கழுவி சாப்பிட்டாள் பார்வதி. தலைவிரித்தாடிய அகோர பசி சிறிது நேரத்தில் அடங்கியதைப் போல் இருந்தது. உணவு மேஜையில் மதிய உணவை மங்கம்மா பரிமாற கார்த்திகேயன், அவன் மனைவி மற்றும் அவர்களின் மகன் சுதன் மூவரும் அமர்ந்து சாப்பிட்டார்கள். சமையலறையில் கதவின் ஓரத்தில் நின்று அவர்கள் மூவரும் சாப்பிடும் அழகை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த பார்வதி தன் பார்வையை சற்று மேல் உயர்த்தி சுவரில் சிரித்த முகமாயிருந்த வள்ளியம்மையின் படத்தை பார்த்து, நான் பார்க்க வரும் வரை நீ உயிரோடு இருந்திருக்க கூடாதா என்று முணுமுணுத்தாள். அவர்கள் மூவரும் சாப்பிட்டு முடித்தவுடன் தனக்கு கொஞ்சம் சோறும் ரசமும் கிடைக்குமா என்று மீதி இருந்த பசியில் ஏங்கி நின்றிருந்த பார்வதியை மங்கம்மா கூப்பிட்டாள். வா, வந்து சாப்பிடு என்றாள். சமையல் அறையில் ஏற்கனவே தரையில் தட்டு வைத்து தோட்டக்காரனும் கூர்காவும் உட்கார்ந்திருக்க பார்வதியும் அவர்களோடு இணைந்து கொண்டாள். சோறு ரசத்திற்காக ஏங்கியவளுக்கு அன்று பருப்பு, வடை, பாயசம், பலகாரம் என்று விருந்து சாப்பாடே கிடைத்தது. இப்போது பார்வதிக்கு வயிறு மட்டும் நிறையவில்லை, அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரியாக இடம் கிடைத்ததில் அவள் மனமும் நிறைந்துதான் போயிருந்தது. கார்த்திகேயன் மகன் சுதன் பார்வதியிடம் சீக்கிரத்தில் ஒட்டிவிட்டான். பார்வதி சொல்லும் கிராமத்து கதைகள் அவனுக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு நாள், மம்மி, இவங்களை நான் என்ன சொல்லி கூப்பிடணும் என்றான். அவங்க உன் பாட்டியோட தோழி, அதனால நீ அவங்கள பாட்டினே கூப்பிடலாம் என்றாள் சாந்தி. பார்வதிக்கு அவள் மருமகளிடம் கிடைக்காத பாசமும் மரியாதையும் சாந்தியிடம் கிடைத்தது. அவர்கள் வேலைக்காரர்களை ஒருபோதும் சம்பளம் வாங்கும் வேலை ஆட்களாக நடத்தியதே கிடையாது. அவர்களையும் சக மனிதர்களாகவே மதித்தார்கள். பார்வதி இங்கு வந்ததில் இருந்து 3ஆம் வகுப்பில் படிக்கும் சுதனை காரில் காலை பள்ளிக்கு செல்லும் போதும் மாலை வீடு திரும்பும் போதும் உடன் செல்ல வேண்டும் என்பது அவளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வேலை. வயல்காட்டில் வெயிலில் அலைந்தவளுக்கு ஏசி காரில் தினமும் ஒரு பயணம் என்பது அவள் எதிர்பார்க்காத ஒன்றுதான். மாமியாராய் சகல சௌபாக்கியங்களோடு வாழ வேண்டிய வாழ்க்கையில் வேலைக்காரியானாள். ஆனால் இப்போது வேலைக்காரி என்ற வாழ்க்கையில் அறுசுவை உணவு, காரில் பயணம், நல்ல துணிமணிகள் என்று சௌகரியமான வாழ்க்கை. கடவுள் யாருக்கு எப்போது எப்படி எதை கொடுப்பான் என்ற கணக்கு மனிதர்களால் கணிக்க முடியாத கணக்கு என்று நினைத்தாள் பார்வதி. ஒருமுறை கார்த்திகேயின் குடும்பம் கோயிலுக்கு சென்றபோது சுதனை பார்த்து கொள்ள பார்வதியும் உடன் அழைத்து செல்லப்பட்டிருந்தாள். சாமி தரிசனம் முடிந்து கோயிலிலிருந்து வீட்டிற்கு கிளம்பி பாதி தூரம் சென்றதும் டீ குடிக்க ஒரு கடையில் காரை நிறுத்தினார்கள்.
கையில் பந்து ஒன்றை வைத்து விளையாடி கொண்டிருந்த சுதன் பந்து சாலை ஓரத்தில் விழுந்து விடவும் அதை எடுக்கப் போகும்போது அங்கு வேகமாக வந்து கொண்டிருந்த லாரியை கவனிக்க தவறிவிட்டான். சுற்றி இருந்தவர்கள் சத்தம் போட மின்னல் வேகத்தில் சென்று குழந்தையை தன் பக்கம் இழுத்து கொண்டாள் பார்வதி. ஒரு சில வினாடிகளில் இது நடந்துவிட்டது. அங்கு இருந்தவர்கள் எல்லாம், நீங்கள் செய்த புண்ணியம்தான் உங்கள் குழந்தை இன்று உயிர் தப்பியது. கடவுள் போல இந்த அம்மா வந்து உங்க குழந்தைய காப்பாத்திட்டாங்க, இல்லைனா இந்நேரம் நினைச்சு பார்க்கவே முடியல என்று ஒருவர் கூற சாந்தி கண்களில் கண்ணீர் மல்க பார்வதியை கட்டி அணைத்து கொண்டாள். இருவரும் கைகூப்பி பார்வதிக்கு நன்றி தெரிவித்தார்கள். அன்றிலிருந்து அவர்கள் இருவருக்கும் பார்வதி மேல் இருந்த மதிப்பும் மரியாதையும் இன்னும் ஒருபடி மேல் போனது. வீட்டிற்கு போனதிலிருந்து சாந்தியின் மனது படபடப்பாகவே இருந்தது. சுதனுக்கு நடக்கவிருந்த அந்த விபத்தை பற்றியே நினைத்து அவள் மனது பதட்டமடைந்தது. சுதனின் ஜாதகத்தை தங்கள் குடும்ப ஜோசியரிடம் காண்பித்து அவனுடைய ஜாதகப்படி அவனுக்கு நேரம் எப்படி இருக்கிறது என்று கேட்க வேண்டும் என்று நினைத்தாள். உடனே அலமாரியில் சுதனுடைய ஜாதகத்தை தேடினாள். அது கிடைக்கவில்லை. கார்த்திகேயன் வந்ததும் அவனிடம் கேட்டாள். நம்ம எல்லாரோட ஜாதகத்தையும் அம்மா தானே வச்சிருந்தாங்க, அவங்களுடைய அற அலமாரியில தேடி பார்த்தால் தெரியும் என்றான். அன்று இரவு உணவை முடித்துக்கொண்டு கார்த்திகேயனும் சாந்தியும் பூட்டியிருந்த வள்ளியம்மையின் அறை சாவியை எடுத்து பூட்டை திறந்து உள்ளே சென்றார்கள். வெகு நாட்களாக அறை பூட்டப்பட்டு இருந்ததால் அறை முழுவதும் தூசி நிறைந்திருந்தது. அலமாரியில் நிறைய பத்திரிகை, பக்தி புத்தகங்களும் பழைய குமுதம், குங்குமம் போன்ற பத்திரிகைகளும் இருந்தது. அதன் நடுவே ஜாதகங்களை தேடினாள் சாந்தி. ஆளுக்கு ஒரு புறம் தேடிக்கொண்டு இருந்தபோது கார்த்திகேயனின் கையில் அம்மாவின் டைரி கிடைத்தது. அதை எடுத்து திறந்தான். என்னங்க, நம் மூவரோட ஜாதகம் இங்கே இருக்கிறது, கிடைத்து விட்டது என்று சாந்தி அதை எடுத்துக்கொண்டு கார்த்திகேயனிடம் வந்தாள். அவள் கூப்பிடுவதையும் கூட காதில் வாங்காமல் அவன் டைரியில் எதையோ படித்து கொண்டிருப்பதை பார்த்து பக்கத்தில் வந்தாள் சாந்தி. அன்புடைய மகனுக்கு, இது உன் பிறப்பின் ரகசியம். இந்த ரகசியத்தை உனக்கு தெரிய வரும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று நினைக்கிறேன். இந்த வள்ளியம்மையின் சொந்த ஊர் சேத்துப்பட்டி. அங்கு ஒரு பெரிய பணக்காரனுக்கு ஒரே மகளாக பிறந்தேன். செல்வச் செழிப்பில் வளர்ந்தேன். அங்கு என்னுடைய உயிர் தோழி ஒருத்தி இருந்தாள். அவள் பெயர் பார்வதி. பார்வதியின் அப்பா எங்கள் தோட்டத்தில் தோட்ட வேலைக்காரர். சிறு வயதில் இருந்தே அவர் வேலைக்கு வரும்போது அவ்வப்போது பார்வதியும் கூட வந்து என் வீட்டு வேலைகளை எல்லாம் செய்வாள். அப்போதுதான் எங்கள் நட்பு ஆரம்பித்தது. இருவரும் உயிருக்கு உயிராக பழகினோம். திருமண வயதில் எனக்கு ஒரு பணக்கார வீட்டு மாப்பிள்ளையுடன் திருமணம் நடந்தது. 5 வருடங்கள் கழித்து பார்வதிக்கு ஒரு கூலி தொழிலாளியுடன் திருமணம் நடந்து முடிந்தது. வள்ளி அம்மைக்கும் பரசுராமனுக்கும் கல்யாணமாகி 5 வருஷமாச்சு. இதோட 3 குழந்தை பிறந்து இறந்து போச்சு. இன்னொரு குழந்தையும் இறந்து போயிடுச்சுன்னா நம்ம பரசுவுக்கு எங்கள் அண்ணன் மகளை ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அதுக்காக வள்ளியம்மையை வீட்டை விட்டு அனுப்பிடணும்னு நான் சொல்லலை. அவளும் ஒரு மூலையில் இந்த வீட்லேயே இருந்துட்டு போகட்டும் என்று என் மாமியார், அதாவது உன் பாட்டி, என் காது படவே பேசினார்.
அப்போது நான் 4ஆம் முறையாக கர்ப்பம் தரித்திருந்தேன். வேண்டாத கடவுள் இல்லை. இந்த முறையும் குழந்தை பிறந்து இறந்து விட்டாலோ அல்லது இறந்தே பிறந்தாலோ என் வாழ்க்கையும் உன் அப்பாவையும் பங்கு போட இன்னொருத்தி வந்து விடுவாள். என் வயிற்றில் கருவான குழந்தையின் உயிரை காப்பாற்ற நான் வேண்டாத கடவுள் இல்லை. அந்த கடவுளின் கருணைக்காக தினம் தினம் கோயிலில் மண் சோறு தின்றேன், விரதங்கள் இருந்தேன், தீ மிதித்தேன். பிள்ளை வரத்திற்காக யார் என்ன வேண்டுதல் சொன்னாலும் அதையெல்லாம் குறைவின்றி செய்தேன். அன்று பிரசவ வலி வந்துவிட்டு விட்டுவிட்டு வந்தது. ஊரில் இருந்த கை தேர்ந்த மருத்துவச்சி வீட்டிற்கு என்னை அழைத்து போனார்கள். மருத்துவச்சியின் கைகளை பிடித்து கொண்டு கெஞ்சினேன் நான். அம்மா, எப்படியாவது என் குழந்தையை உயிரோடு எனக்கு கொடுங்கள், என் வாழ்க்கையை காப்பாற்றுங்கள் என்று. பிரசவ நேரம் வந்தது. குழந்தையும் பிறந்தது. நான் கண் விழித்து பார்த்தபோது ஜொலிக்கும் தங்க நட்சத்திரமாக என் அருகில் நீ இருந்தாய். என் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நான் கும்பிட்ட தெய்வங்கள் எல்லாம் என்னை காப்பாற்றிவிட்டது என்று நினைத்தேன். நான் கண் விழித்ததை பார்த்ததும் என் அருகில் வந்த மருத்துவச்சி சதை பிண்டமாக கையில் ஒரு இறந்த குழந்தையை வைத்திருந்தாள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. கையில் எப்படி இன்னொரு குழந்தை என்றேன். இதுதான் உன் குழந்தை, இறந்தே பிறந்தது என்றாள். எனக்கு அதிர்ச்சியில் தலை சுற்றியது. அப்போது என் பக்கத்தில் இருக்கும் இந்த குழந்தை என்றேன். அது உன் தோழி பார்வதியின் குழந்தை. அவள் பக்கத்து அறையில்தான் இருக்கிறாள். அவளுக்கும் இப்போதுதான் பிரசவம் ஆனது. அவளுக்கு பிறந்தது இரட்டை குழந்தைகள், இரண்டும் ஆண் குழந்தை. உன் மாமியார் வீட்டில் குழந்தை இல்லாமல் நீ படும் வேதனையும் துன்பமும் அவளுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கிறது. அதனால்தான் உன் குழந்தை மீண்டும் இறந்த செய்தி அறிந்து அவளின் ஒரு குழந்தையை உனக்கு கொடுக்கச் சொன்னாள் என்றாள் மருத்துவச்சி. உன்னை தூக்கி கொண்டு பக்கத்து அறையில் இருந்த பார்வதியை பார்க்கச் சென்றேன். இரட்டை குழந்தைகள், நீயும் உன் அண்ணனும் ஒரே மாதிரி இருந்தீர்கள். பார்வதிக்கு கண்ணீர் மல்க நன்றி கூறினேன். இனிமேல் அவன் இந்த ஏழை பார்வதியின் மகன் அல்ல, செல்வந்தன் வள்ளியம்மை பரசுராமனின் செல்வ மகன் என்றாள். உன்னை அவள் மகன் என்று யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று எனக்கு சத்தியமும் செய்தாள் பார்வதி. அவள் என்னிடம் கேட்ட ஒரே வேண்டுகோள், நீங்கள் இருவரும் முருகனை வேண்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் என்பதால் முருகனின் பெயரான சரவணன் கார்த்திகேயன் என்று பெயர் சூட்டப்போவதாக கூறினாள். அவள் ஆசைப்படி உனக்கு கார்த்திகேயன் என்று பெயர் சூட்டி நான் பெற்ற மகனை விட 1000 மடங்கு பாசத்தை கொட்டி உன்னை வளர்த்தேன். என் வாழ்க்கையை எனக்கு மீட்டு கொடுத்த பார்வதியும் நீயும் எனக்கு கடவுளாக தெரிந்தீர்கள். நீயும் மருமகள் சாந்தியும் என் பேரனும் எல்லா வளங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ இந்த அம்மாவின் ஆசீர்வாதங்கள். இந்த விஷயத்தை படித்தவுடன் நீ உன் அம்மாவை தேடி சேத்துப்பட்டிக்கு சென்று பார்வதியையும் அவள் குடும்பத்தையும் கவனித்துக்கொள் என்று முடித்திருந்தார் வள்ளியம்மை. இதை பார்த்த கார்த்திகேயனின் கண்களில் கண்ணீர். சாந்தியாலும் இதை நம்ப முடியவில்லை. வள்ளியம்மை என்னை வளர்த்த அம்மாவா? அப்படி என்றால் பெற்ற அம்மா பார்வதி சேத்துப்பட்டி கிராமத்தில் இருக்கிறார். அவரை நான் உடனே பார்க்க வேண்டும் என்று நினைத்தபடி சாந்தியிடம், சாந்தி, 4 நாட்கள் சுதனை உன் அம்மா வீட்டில் விட்டுவிடு. நாம் இருவரும் இப்போதே சேத்துப்பட்டி கிராமத்திற்கு கிளம்புவோம் என்றான். இந்த இரவிலா? வேண்டாம், அதிகாலையில் கிளம்பலாம். இப்போது வந்து அமைதியாக தூங்குங்கள் என்று அவனை சமாதானம் செய்து அழைத்துச் சென்றாள் சாந்தி. அடுத்த நாள் வீட்டு வேலைக்காரர்களிடம் நாங்கள் வெளியூர் போகிறோம், வருவதற்கு 4 நாட்கள் ஆகும் என்றும் சமையலறை மற்றும் பார்வதி தங்கும் அறையின் சாவியை அவர்களிடம் கொடுத்துவிட்டு வீட்டை பார்த்து கொள்ளுங்கள், தேவையானதை சமைத்து சாப்பிடுங்கள் என்று சொல்லி சென்றனர். ஏன் இந்த திடீர் பயணம், இவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்று வேலைக்காரர்களுக்கு குழப்பமாக இருந்தாலும் யாரும் எதுவும் கேட்கவில்லை. கிராமத்திற்கு சென்றடைந்த இருவரும் அங்கு இருந்த டீ கடையில் காரை நிறுத்தினார்கள். காரில் தொலைதூர பயணம், உடல் சிறிது அசதியாக இருந்தது. டீ வாங்கி குடித்து கொண்டே கார்த்திகேயன் டீ கடைக்காரரிடம், இந்த ஊர்ல பார்வதின்னு ஒருத்தங்க, அவங்க வீடு எங்க இருக்கு என்றான். சார், இந்த ஊர்ல பார்வதிங்கிற பேர்ல 4-5 பேர் இருக்காங்க. நீங்க எந்த பார்வதியை கேட்குறீங்க? காலேஜில் படிக்குதே அந்த பொண்ணு பார்வதியா என்றார். இல்லை இல்லை, பார்வதின்னு ஒரு அம்மா, அவங்களுக்கு கிட்டத்தட்ட 60 வயசு இருக்கும் என்றான். டீயை ஆற்றிக்கொண்டே யோசித்த கடைக்காரர், எனக்கு சட்டுன்னு ஞாபகத்தில் வரல, வேற யாராச்சும் கிட்ட கேட்டு பாருங்க என்றான். சரி என்று காரை மிதமான வேகத்தில் செலுத்தினான் கார்த்திகேயன். அங்கே ஆடு மேய்த்து கொண்டிருந்தவரிடம் விசாரிக்க அவர் வடக்க போய் மேற்க திரும்பணும் என்றார். சென்னையில் வலது பக்கம் இடது பக்கம் என்று கேட்டு பழகியவர்களுக்கு அது புதிதாக இருந்தது. இருந்தாலும் கேட்டு கேட்டு பார்வதியின் வீட்டை அடைந்தனர். அது பார்வதி அம்மாள் பாட்டியின் வீடு. பாட்டிக்கு வயது 95 இருக்கும். கட்டிலில் படுத்த படுக்கையாக இருந்தாள் பாட்டி. கண்டிப்பாக இவராக இருக்க வாய்ப்பு இல்லை. கார்த்திகேயனுக்கு மனதுக்குள் ஒருவித சந்தோஷம் கலந்த பயம், படபடப்பு இருந்தது. என்னை வளர்த்த தாய் இறந்து விட்டார், என்னை பெற்ற தாய் கண்டிப்பாக உயிரோடு இருக்க வேண்டும் கடவுளே என்று மனதில் வேண்டினார். என்னங்க, நான் ஒரு வழி சொல்கிறேன். நாம் இப்படி தேடுறதுக்கு பதிலாக பிரசவம் பார்த்த மருத்துவச்சிக்கிட்ட கேட்டால் கரெக்டாக சொல்லிடுவாங்க என்றாள் சாந்தி. ஏன்னா உங்களை பார்வதி அம்மா தத்து கொடுத்த விஷயம் அவங்களுக்கும் தெரியும் அல்லவா என்றாள் சாந்தி. நீ சொல்றதும் சரிதான் என்று ஊரில் ஒருவரிடம், எங்க இந்த ஊரில் பிரசவம் பார்க்குற மருத்துவச்சி வீடு எங்கே இருக்கு என்று கேட்டான். டவுனுக்கார தம்பி, மருத்துவச்சிக்கு 80 வயசுக்கு மேலாயிருச்சு, இப்போ அவங்க பிரசவமெல்லாம் பார்க்கறதில்ல, கண்ணு வேற சரியா தெரியறதில்ல என்றார் அந்த ஊரைச் சேர்ந்த ஒருவர்.
பரவாயில்லை, எனக்கு அவங்க வீட்டை காட்டுங்க போதும் என்றான். ஊரின் ஒதுக்குப்புறமாக இருந்த வீட்டில் தன் மகள் மருமகனுடன் இருந்தார் மருத்துவச்சி. அந்த வீட்டை அடைந்தார்கள் இருவரும். பாட்டி, என் பேரு கார்த்திகேயன். 35 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பிரசவம் பார்த்து பிறந்தவன் தான் நான் என்றான். அப்படியா, இந்த ஊரா இல்லை பக்கத்து ஊரா என்றாள் மருத்துவச்சி. இந்த ஊர் தான், பார்வதியோட பையன் ரெட்டை பொள்ள பிறந்துச்சே, ஞாபகம் இருக்கா என்றான். மருத்துவச்சிக்கு பொறி தட்டியது. நடந்தது எல்லாம் ஒன்று விடாமல் அப்படியே ஞாபகத்தில் வந்தது. பார்வதி பெத்த பையன், வள்ளியம்மா வளர்த்த பையனா ராசானி என்றாள் அவள். உங்க அம்மா உன்கிட்ட உண்மையை சொல்லிட்டாளா என்றார். உண்மையை தன் டைரியில் படித்ததை பாட்டியிடம் சொல்லிவிட்டு பார்வதி வீட்டை காட்டும்படி கேட்கவும் மருத்துவச்சியின் பேரன் பார்வதி வீட்டை காட்டினான். பார்வதியின் மருமகள் சுந்தரி காரில் வந்து இறங்கிய இவர்களையும் தன் கணவனின் சாயலில் இருக்கும் கார்த்திகேயனையும் பார்த்து குழப்பம் அடைந்தாள். இங்கே பார்வதிங்கிறது எங்கள் மாமியார் தான், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கிளம்பி வீட்டை விட்டு ஓடி போயிருச்சு என்றாள். அவள் பேசியதிலிருந்தே தன் தாயின் நிலைமை என்னவாக இருந்திருக்கும் என்று அவனால் கணிக்க முடிந்தது. அது சரி, நீங்கள் ஏன் அதை தேடி வந்திருக்கீங்க? ஏதாச்சும் பணம் உங்ககிட்ட கடன் வாங்கிருச்சா என்ன என்றாள். ஆமாம், கடன் தான் வாங்கியது நான் தான், அதை தீர்க்க தான் இப்போ வந்திருக்கேன் என்றான் கார்த்திகேயன். அது எங்கள் மாமியார் தான், நீங்கள் வாங்கின பணத்தை என்கிட்டயே கொடுங்க, அது வந்ததும் நான் கொடுத்துடுறேன் என்றாள் சுந்தரி. அவங்க ஃபோட்டோ இருந்தா கொடுக்க முடியுமா என்றான். வீட்டில் இருந்த பார்வதியின் படத்தை கொடுத்தாள் சுந்தரி. பார்த்த மாத்திரத்திலேயே கார்த்திகேயனுக்கு இதயம் துடிக்காமல் ஒரு சில வினாடிகள் நின்றுவிட்டதைப் போல் இருந்தது. அவன் கண்களை அவனால் நம்பவே முடியவில்லை. இவங்களா பார்வதி என்றான். கடன் வாங்கினேன்னு சொன்னீங்க, கடனை வாங்கிட்டு கடன் கொடுத்தவங்களை மறந்து போயிட்டீங்களா என்றாள் சுந்தரி. அதற்குள் சரவணனும் வந்து சேர்ந்தான். அண்ணனும் தம்பியும் ஒருவரை ஒருவர் ஆச்சரியமாக பார்த்து கொண்டனர். உருவத்தில் எத்தனை ஒற்றுமை! உண்மை தெரிந்த கார்த்திகேயன் சரவணனை பாசம் பொங்க பார்த்தான். சுந்தரி, யார் இவங்க, என்ன வேணுமாம் என்றான் சரவணன். உங்க அம்மா கிட்ட கடன் வாங்கினவராம், அதை திருப்பி கொடுக்க உங்க அம்மாவை தேடிக்கிட்டு வந்திருக்கார் என்றாள். இந்த போட்டோல இருக்கிறது தான் பார்வதியா? இவங்க பேர் பத்மினி இல்லையா என்றான். இல்லை, இவங்க என் அம்மா பேர் பார்வதி என்றான் சரவணன். இப்போது கார்த்திகேயனுக்கு எல்லாம் புரிந்தது. அம்மா என்னையும் அன்பு தோழி வளர்த்த அம்மாவையும் தேடித்தான் வந்திருக்கிறார். தன் பெயரை மாற்றி பத்மினி என்று கூறியிருக்கிறார். அம்மாவிற்கு செய்து கொடுத்த சத்தியத்தை மதித்து நான் தான் உன்னை பெற்ற அம்மா என்று சொல்லாமல் எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் வேலைக்காரியாகவும் சமையல்காரியாகவும் இருந்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டான். சரி, நாங்கள் கிளம்புகிறோம் என்றார். சார், எங்கள் அம்மா காணாமல் போயிட்டாங்க, நானும் தேடாத இடம் இல்லை, நீங்கள் அவங்கள பார்த்தா வீட்டுக்கு வர சொல்லுங்க, அம்மா இல்லாமல் இந்த வீடு வெறிச்சோடி கிடக்குது, சொல்கிறீங்களா சார் என்றான் சரவணன். உங்கள் அம்மா என் வீட்டில் தான் இருக்காங்க, என்னோட வாங்க என்று சரவணனையும் உடன் அழைத்து கொண்டு தன் வீடு நோக்கி பறந்தான் கார்த்திகேயன்.
கூர்கா காரை பார்த்ததும் கேட்டை திறக்க கார் உள்ளே சென்றது. வீட்டு தோட்டத்தில் இருந்த பூச்செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருந்தாள் பார்வதி. காரிலிருந்து முதலில் கார்த்திகேயனும் சாந்தியும் இறங்கினார்கள். அவர்களை தொடர்ந்து சரவணனும் இறங்கினான். தன்னை தேடி கண்டுபிடித்து சரவணன் தான் வந்திருக்கிறான் என்று நினைத்தாள் பார்வதி. தன்னுடைய இரண்டு மகன்களும் ஒன்றாக நடந்து வருவதை வைத்த கண் வாங்காமல் பார்த்து ரசித்த பார்வதியிடம் சரவணனை முந்தி கொண்டு ஓடி வந்த கார்த்திகேயன் பசுவை பிரிந்த கன்று போல் அம்மாவை கட்டியணைத்து கொண்டான். வேலைக்காரியாக இருந்த போதே அன்பை காட்டியவன் அம்மா என்றால் அன்பு மலையல்லவா பொழிவான். இத்தனை நாள் ஏன் என்கிட்ட உண்மையை சொல்லாம இருந்தீங்க என்று கண்ணீர் மல்க கேட்டான் கார்த்திகேயன். ஒன்றும் புரியாமல் நின்ற சரவணனிடம் நடந்த எல்லா விஷயங்களையும் கூறினாள் சாந்தி. சகோதரர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து அன்பை பரிமாறிக்கொண்டார்கள். இத்தனை வருஷமா அம்மா சரவணனோட இருந்ததால இனிமேல் என்னோடன் தான் இருக்க வேண்டும் என்று கண்டிப்பாக கூறிவிட்டான் கார்த்திகேயன். சரவணனுக்கும் பண உதவி செய்து அவனுடைய வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தினான். உங்க அம்மா அவரை தத்து கொடுத்ததுக்கு பதிலாக உங்களை தத்து கொடுத்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் என்று குறைப்பட்டு கொண்டாள் சுந்தரி. எண்ணம் போல் வாழ்க்கை, இனிமேலாவது அம்மாவை கரிச்சு கொட்டாம அவர்களிடம் அன்பாயிரு என்றான் சரவணன். சாந்தி பார்வதியுடன் அன்புடன் நடந்து கொள்ளும் விதத்தை பார்த்து சுந்தரிக்கு தான் செய்த தவறு புரிந்தது. மாமியாரிடம் மன்னிப்பு கேட்டாள். நான் கும்பிட்ட முருகன் உங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்துட்டான். சரவணா, கார்த்தி, நம்ம குடும்பத்தோட அடுத்த வாரம் பழனிக்கு போயிட்டு வரலாம் என்றாள் பார்வதி. சந்தோஷத்தில் மனது நிறைந்தவளாய் வள்ளியம்மையின் போட்டோவிற்கு மாலை அணிவித்து விளக்கேற்றி அனைவரும் வணங்கினார்கள். நன்றி.